தூத்துக்குடியில் கடந்த மாதம் 22ஆம் தேதி நடைபெற்ற தடியடி, துப்பாக்கிச்சூடு ஆகிய சம்பவங்கள் அனைத்தும் திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவமாகும். ஸ்டெர்லைட் நிறுவனத்தை தொடர்ந்து செயல்பட செய்ய வேண்டும் என்கிற மத்திய மாநில அரசுகள் உள்நோக்கத்தோடு போராடுகிற மக்களை அடக்கி ஒடுக்கி நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோடு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் பகிரங்கமான குற்றச்சாட்டாகும். ஏனென்றால் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு, அது தொடங்கி 22 ஆண்டு காலம் ஆகியிருக்கலாம். ஏன் அப்போ கேட்கலன்னு கேட்க முடியாது. தொடங்கிய பிறகு அதனால் ஏற்படுகிற பாதிப்பு, மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு, பொதுமக்கள் அதனால் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள், உயிர் சேதம் ஏற்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது, கொடுமையான புற்றுநோய் போன்ற கொடுமையான வியாதிகள் வருகிறது என்பதையெல்லாம் பொதுமக்கள் உரிய முறையில் அரசுக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து வலியுறுத்திய பொழுதும் கூட அது குறித்து அரசு ஒரு நல்ல நோக்கத்தோடு, பொதுமக்கள் நலனை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அரசு செயல்படவில்லை. அதற்கு மாறாக கண்துடைப்பாக மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது அதை நாங்கள் மூடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம், அவர்கள் நீதிமன்றம் சென்று விட்டார்கள் என்று தாங்கள் செய்த தவறிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள உரிய முயற்சிகளை மேற்கொண்டார்களே தவிர உண்மையில் அந்த நிறுவனத்தை மூட வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று மக்களின் மீது அக்கறை செலுத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் காரணமாகத்தான் அந்த பகுதி மக்கள், அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள், தூத்துக்குடி நகரம் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக 100 நாட்கள், 99 நாட்கள் இடைவிடாமல் போராடுகிறார்கள், தொடர்ந்து போராடுகிறார்கள். உண்மையில் அரசுக்கு அக்கறை இருந்தால் அந்த 99 நாட்கள் போராட்டம் நடைபெற்ற காலத்திலேயே இந்த ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்குள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்குள்ள அனைத்து வாய்ப்புகளும் இருந்தது. அந்த வாய்ப்புகள் எதனையும் பயன்படுத்தாமல், அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தாமல், சுமூக தீர்வு காணாமல் திடீரென 22ஆம் தேதி அந்த போராட்டம் என்பதும் ஒரு திடீர் போராட்டம் அல்ல. திடீரென அப்படியே எழுச்சியோடு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரவில்லை. மாறாக 22ஆம் தேதி தூத்துக்குடி நகரத்தில் கடையடைப்பு போராட்டம் நடைபெறும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நாங்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்று. முற்றுகை போராட்டம் என்பது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட முறைதானே தவிர ஜனநாயக வரம்பு மீறிய செயல் அல்ல. இதை பகிரங்கமாக அறிவித்து விட்டுத்தான் அந்த போராட்டம் நடைபெறுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த போராட்டத்திற்கு 21ஆம் தேதியோ அல்லது 20ஆம் தேதியோ மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சில குறிப்பிட்ட நபர்களை அழைத்தும் பேசுகிறார். வன்முறை இல்லாமல் அமைதியான முறையில் நடைபெற வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார். ஆக போராட்டம் நடைபெறப் போகிறது, நடைபெற இருக்கிறது என்பது மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசுக்கும் மிக நன்றாக தெரியும். இப்படி தெரிந்த நிலையில் அந்த மக்களை அனுமதித்துவிட்டு, போராட்டத்திற்கு அனுமதித்துவிட்டு திடீரென தாக்குதல் தொடுத்துதல் என்பது இனிமேல் போராட்டத்திற்கு வரக்கூடாது என்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோடு தான் அந்த கொடிய அடக்குமுறை நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டது. ஆலை நிர்வாகத்திற்கு ஆதரவாக அரசு மேற்கொண்டது. நன்கு பயிற்சி பெற்ற, குறிபார்த்து சுடக்கூடிய பயிற்சி பெற்ற காவலர்களை கொண்டு அந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்று 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகம் இருக்கும் என்ற கருத்துக்களும் நிலவி வருகிறது, அது வேறு. ஆனால் 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், குறிபார்த்து சுடப்பட்டார்கள். அரசு சொல்லுகிற பொழுது இவைகளெல்லாம் மூடி மறைத்து சொல்கிறது. குறிப்பாக ஒரு படிக்கக்கூடிய 17 வயது மாணவி அந்த போராட்டத்தில் முன்வரிசையில் நின்று முழக்கமிட்டிருக்கிறார். அவர் வாயில் குறிபார்த்து சுடப்பட்டதிலிருந்தே இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பதை மிக நன்றாக உணர முடியும். ஆகவே திட்டமிட்டு நடத்திய படுகொலை இந்த சம்பவம். அதே போல் தடியடி இவையெல்லாம். மருத்துவமனைக்கு நான் சென்று பார்த்த பொழுது ஒரு 40 வயது மதிக்கத்தக்க ஒருவர், அவருக்கு வலது கையே முழுமையாக இல்லை, ஏற்கனவே இல்லை, அப்படிப்பட்டவர் துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளாகியிருக்கிறார். அதே போல் 2 கால்கள் நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி மிக கடுமையான தடியடிக்கு தாக்குதலாகி மருத்துவமனையில் இருக்கிறார். மருத்துவமனையில் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு உணவு எடுத்துச் சென்ற, மதிய உணவு எடுத்துச் சென்ற ஒரு தந்தை மிக கடுமையான முறையில் தாக்கப்பட்டு மண்டை உடைந்து கைகள் உடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலிருந்து தாங்கள் செய்த தவறை மூடி மறைப்பதற்கும் ஆலையை மீண்டும் கொண்டு வருவதற்கும் உரிய முயற்சிகளை அரசு மேற்கொள்கிறது. ஆக தாங்கள் செய்த தவறிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு தங்கள் மீது தவறில்லை என்று பொதுமக்களுக்கு உணரச் செய்ய வேண்டும் என்பதற்காக வழக்குகள் போடுகிறார்கள். 10,000 பேர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. பெயர் குறிப்பிடப்படாமல் 10,000 பேர், அந்த FIR என்று சொல்லக்கூடியதில் 10,000 பேர் என்று பொத்தாம்பதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமைதி திரும்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு இப்போ அமைதி திரும்பிய நிலையில் குறிப்பிட்ட அமைப்புகளைச் சேர்ந்தவர்களை குறிபார்த்து கைது செய்யப்படுகிறார்கள். இதில் வழக்கறிஞர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த போராட்டத்திற்கு உதவி செய்தவர்கள் அல்லது ஆலோசனை கூறியவர்கள். வழக்கறிஞர் என்றால் ஆலோசனை கூறுவது என்பது யார் வந்து ஆலோசனை கேட்டால் அவர்கள் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அது வழக்கறிஞர் தொழிலின் தர்மத்திற்கே அது எதிரானதாகும். இப்படி அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை சுமத்தி பல வழக்கறிஞர்கள் குறிப்பாக வாஞ்சிநாதன், அதே போல் ஹரிராகவன், தங்கபாண்டியன் இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார். இவர் மீது சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், மக்கள் அதிகாரத்தைச் சேர்ந்தவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவர்கள் தூத்துக்குடி நகரத்தையே தீயிட்டு கொளுத்துவதற்கு திட்டமிட்டு கொடுத்தார்கள் என்றெல்லாம் வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. அதே போல் கலியூர் ரகுமான் என்கிற இஸ்லாமிய சகோதரர், அவர் மீதும் அவருடைய மகன்கள் 2 பேரும் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள், அவர்கள் மாணவர்கள் என்று பார்க்காமல் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் மீது வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இப்பொழுது பெண்கள் வீடு வீடாக சென்று பெண்களை எல்லாம் புகைப்படம் எடுக்கிற சம்பவத்தை எல்லாம் காவல்துறையினர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு ஆலை நிர்வாகத்தை மூடுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்துவிட்டோம், அரசாணை பிறப்பித்திருக்கிறோம் என்று சொன்னாலும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை இது போதுமானதல்ல, நீங்கள் கொள்கை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றமே சொல்லுகிறது. அதனால் தற்போது நாங்கள் போடப்பட்டிருக்கிற அரசாணை போதும் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு, அமைதியை நிலைநாட்ட முயற்சிக்கிறோம் என்று இன்னொரு பக்கம் சொல்லிக்கொண்டு, அதே நேரத்தில் பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு குறிப்பாக மக்கள் அதிகார அமைப்பைச் சேர்ந்தவர்கள், வாழ்வுரிமை இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், இப்படி பல்வேறு சின்ன சிறிய அமைப்புகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் குறிபார்த்து அதில் இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பில் இருப்பவர்கள் அல்லது வழக்கறிஞர்கள், இப்படி பலரையும் கைது செய்து தாங்கள் நடத்திய அந்த தாக்குதலை நியாயப்படுத்துவதற்கு, அந்த துப்பாக்கிச் சூட்டை தடியடியை நியாயப்படுத்துவதற்கு இவர்களெல்லாம் இப்படி சட்ட வரம்புகளை மீறி இந்த காரியங்களை செய்தார்கள், வன்முறையை தூண்டினார்கள், சமூக விரோத செயலில் ஈடுபட்டார்கள். அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் குறிப்பிடுவதைப் போல, முதலமைச்சர் சட்டப்பேரவையில் குறிப்பிட்டதைப் போல, ஏதோ மக்கள் போராடவில்லை, இவர்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு கலகம் செய்தார்கள், தீ வைத்தார்கள், தூத்துக்குடி நகரத்தையே கொளுத்துவதற்கு முயற்சித்தார்கள், வன்முறையில் ஈடுபட்டார்கள், வாகனங்களை எரித்தார்கள் என்று ஒரு தவறான கருத்தை பரப்புவதன் மூலம் மக்களிடத்திலே தங்களது தவறிலிருந்து நியாயப்படுத்திக் கொள்வதற்கும் தற்காத்துக் கொள்வதற்குமான முயற்சியில் அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. உண்மை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். அரசு ஆலை நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டது, அரசுதான் வேண்டுமென்றே திட்டமிட்டு காவல்துறையினை பயன்படுத்தி வன்முறை செய்தது என்பதுதான் உண்மையாகும். அந்த குற்றத்திலிருந்து தங்களை தற்காத்து கொள்ளுகிற அரசு மேற்கொள்ளுகிற இந்த முயற்சி மிக மிக தவறான முயற்சி, மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க முயற்சி. இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறாது, தோற்றுப்போகும். தேச பாதுகாப்பு சட்டத்தின் கைது செய்தது என்பது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் இவையெல்லாம் நடைபெற்றது. இது அப்பொழுது உருவாக்கப்பட்ட சட்டம், நாடு விடுதலை பெற்ற பிறகு உருவாக்கப்பட்ட சட்டம் அல்ல.
வெள்ளையர்கள், அந்நியர்கள் இந்த நாட்டை ஆட்சி நடத்திய பொழுது விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், அடக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை தற்போது இருக்கிற மாநில அரசு மத்திய அரசினுடைய வற்புறுத்தலின் காரணமாக, தூண்டுதல் காரணமாக இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறது. தற்பொழுது 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பலரை இந்த சட்டத்தின் கீழ் சேர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஜனநாயகத்தை அப்பட்டமாக மாநில அரசு மீறுகிறது. மத்திய அரசாங்கத்தின் நிர்பந்தத்திற்கு அடிபணிந்து மத்திய அரசாங்கம் போடுகிற உத்தரவையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய முறையில் மத்திய அரசாங்கத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்கிற முறையில் எடப்பாடி அரசு இப்படி மேற்கொள்வது மிக மிக ஜனநாயகத்திற்கு புறம்பான செயலாக, மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க செயலாகும்.